இப்போ மார்க்கெட்ல இருக்கக்கூடிய மேக்ரோ ஃபேக்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கும்போது nifty is down அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ nifty is down அப்படின்னு பார்க்கும்போது ஒய் கொஸ்டினை நம்ம ரைஸ் பண்ணும்போது பொதுவாகவே குளோபல் ஃபேக்டர்ஸ் அப்படின்றத நம்ம மார்க்கெட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னு சொன்னோம். அதில் காலையில் துவங்கிய ஏஷியன் மார்க்கெட்ஸ் எல்லாமே கொஞ்சம் வீக்காக தான் இருந்தது அப்படின்றது நமக்கு ஒரு வீக்னஸை கொடுத்து இறங்க ஆரம்பிச்சதுன்னு பார்க்குறோம். ரெண்டாவது மதியம் துவங்கிய யூரோப்பியன் மார்க்கெட்ஸ் அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீக்னஸோட இருந்ததுனால நம்ம மார்க்கெட் வந்து டவுன் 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 அப்படின்றத கண்டிஷன்ல இப்போ நம்ம இருக்கிறோம். ரைட், ஸோ மார்க்கெட்டோட கண்டிஷன் இது. இப்போ இந்த மார்க்கெட்டுக்குள்ள welcome Pugazhendhi sir. So இந்த மார்க்கெட்டுக்குள்ள நம்ம என்ன பண்ணணும், இப்போ nifty எப்படி இருக்கு, எந்த மாதிரியான முடிவு எடுக்கலாம் அப்படின்றத நான் கூட டிஸ்கஸ் பண்ண போறேன். ஓகே, ஸோ இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து உங்களுக்கு nifty அப்படின்றத எடுத்துக்கிட்டு உங்க கூட டிஸ்கஸ் பண்ண போறேன். இந்த வீடியோ அப்படின்றத நான் இப்போதைக்கு கட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? நம்ம ஆடியோ ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கலாம். ஆடியோ கிளியரா இருக்கா உங்களுக்கு? என்னோட ஆடியோ உங்களுக்கு கிளியரா இருக்கா? நான் பேசுறது உங்களுக்கு தெளிவா கேக்குதா? Audio is clear? நான் பேசுறது உங்களுக்கு தெளிவா கேக்குதா? Can you hear me? Yes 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 yes. Jagannath sir போட்டாங்க, சக்திவேல் சார் போட்டாங்க. Clear clear. இப்போ எல்லாருக்குமே கிளியரா இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம ஸ்கிரீன் மாறி டிஸ்கஸ் பண்ண போறோம். அதனால என்னோட வீடியோவை நான் அதை கட் பண்ணிட்டு அடுத்த ஸ்கிரீனுக்கு மாற போறேன். அந்த ஸ்கிரீன்ல நீங்க ஏதாவது டைப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னாக்கா ஸ்கிரீனோட பாட்டம்ல மினிமைஸ் ஆகி ஆரஞ்சு கலர்ல ஒன்று பிளிங்க் ஆகும், அதான் சேட் பாக்ஸ். அந்த சேட் பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு தான் நீங்க டைப் பண்ணிக்கணும். ஓகேவா? நான் என்னோட டெக்ஸ்ட் வந்து விடுற இடத்துல நீங்க டைப் பண்ணீங்கன்னா ஒன்றும் வராது. ரைட், டைப் பண்ண முடியாது. ஓகே, ஸோ இப்போதைக்கு நமக்கு குளோபல் ஃபேக்டர்ஸ் பத்தி நான் சொல்லியிருந்தேன். நேற்றுக்கு முக்கியமான ஒரு ஃபேக்டர் ஆர்பிஐ வந்து இப்போ ரெப்போ ரேட் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் வட்டி விகிதத்தை ஒரு 25 பேசிஸ் புள்ளிகள் குறைச்சிருக்கிறாங்க. சாதகமான விஷயம் தான். ஆனால் மார்க்கெட் ஏற்கனவே அதை டிஸ்கவுண்ட் பண்ணிடுச்சு. அதனால இன்னும் ஏதாவது பெரிய எதிர்பார்ப்புகள் வந்தால் ஒழிய மார்க்கெட்டானது இப்போது இருக்கக்கூடிய நிலையில உலக சந்தையினுடைய தாக்கத்தின் அடிப்படையில் நகர்ந்து கொண்டிருக்கும் அப்படின்றதான் நம்ம இப்ப பார்க்கக்கூடிய ஒரு தகவல். சரி, இப்போ முதல்ல நம்ம ஈக்விட்டி மார்க்கெட்டுக்குள்ள போகலாம். ஸோ ஈக்விட்டி மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு நான் உங்களுக்கான தகவலை கொடுக்க போறேன். ஈக்விட்டி மார்க்கெட் போறதுக்காக நான் என்ன பண்ண போறேன், ஸ்கிரீனை மாற மார்க்கெட்டுக்குள்ள வரலாம். ஸோ இப்போ நான் வந்து ஸ்கிரீன் மாறுறேன், உங்களுக்காக வீடியோ கட் பண்ணிக்கிறேன். ஆடியோல நம்ம இருக்கிறோம் தொடர்ந்து. ஓகே, இப்போ ஸ்கிரீன் மாறி நம்ம இன்னொரு இடத்துக்கு போறோம். ஓகே, ரைட். ஸோ இன்னைக்கு nifty எப்படி முடிஞ்சிருக்கு அப்படின்றதையும் நம்ம இங்க பார்த்துடலாம்.
இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நிஃப்டினுடைய நகர்வு அப்படின்றது எப்படி இருந்தது நீங்க பார்க்கலாம். நம்ம ஸ்கிரீன் மாறிட்டோம் இப்போ. Can you see Nifty screen? இப்போ நான் இன்னொரு ஸ்கிரீனுக்கு மாறிட்டேன். இந்த nifty ஸ்கிரீன் உங்களுக்கு தெரியுதா? nifty ஸ்கிரீன் தெரியுதா? எஸ், ஸ்ரீதர் சார் ஃபர்ஸ்ட் போட்டாரு. எல்லாருக்குமே உங்களுடைய அந்த பாட்டம்ல பாருங்க, ஆரஞ்சு கலர் பிளிங்க் ஆகும். ராஜகோபால் சார் போட்டாரு, வெரி குட். அப்ப எல்லாருக்குமே தெரியுதுன்னு நான் எடுத்துக்கலாம். Okay, visible. First நிஃப்டியை பத்தி நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். தேவைப்பட்டா கொஞ்சம் பேங்க் nifty கூட டச் பண்ணி பார்க்கலாம், ரைட்டா? ஏன்னா முக்கியமான ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கிறதுனால. ஸோ நிஃப்டியை பொறுத்த மட்டில் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இந்த இடத்துல பாருங்க, இதுதான் இந்த கிடைமட்டமான கோடு தான் நேத்தியோட க்ளோசிங் பிரைஸ். இப்போ ஏற்கனவே வெரி க்ளோஸ் டு that நேத்திக்கு முடிஞ்ச வேலை கிட்ட ஆரம்பிச்சு படிப்படியா இறங்க ஆரம்பிச்சது. அப்புறம் மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து ஒரு பக்கவாட்டு நகர்வு ஏற்கனவே 10:30 மணிக்கு அப்புறம் திரும்ப எப்போ கீழே உடைச்சு போச்சு, 2:30 மணிக்கு. நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, ப்ரோக்ராம்லையும் கேட்பாங்க, சார் மார்க்கெட்ல ட்ரேட் பண்றதுக்கு எந்த நேரம் உகந்தது அப்படின்னு கேட்கும்போது, பொதுவா இந்த ஸ்கிரீன்ல பார்க்கும்போது காலையில மார்க்கெட் ஆரம்பிச்சு 10:30 மணி வரைக்கும் ஒரு நகர்வு, 10:30லிருந்து இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2:30 மணி வரைக்கும் ஒரு பக்கவாட்டு நகர்வு, அப்புறம் 2:30 மணிக்கு அப்புறம் திரும்ப ஒரு கீழ் நோக்கி இறக்கம். இதை வந்து ஒரு பிளாட் ட்ரெண்ட்னு சொல்றோம். டவுன் ட்ரெண்ட் ஆரம்பிச்சிருக்கு, அப்புறம் பிளாட்டா இருக்கு, அப்புறம் டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகுது. அப்படிதான் நம்ம இதை பார்க்கணும். ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் இதை உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சார்ட்ல ஒரு விஷயம் உங்களுக்கு புரியணும். என்னன்னா, நேற்றையோட முடிவு விலை என்பது கூட முக்கியமான ஒரு resistance ஆக செயல்படுகிறதுன்றத இதுல இருந்து நம்ம அப்சர்வ் பண்ணலாம். இப்போ சின்ன சின்ன விஷயங்களை நம்ம அப்சர்வ் பண்றது மூலமாவே சந்தையை சரியாக கையாள முடியும் அப்படின்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் சந்தையானது ஒரு இறங்குமுகமா இருக்கக்கூடிய சூழ்நிலையில 22 பங்குகள் நிப்டியில் கூடிய 50 22 பங்குகள் அட்வான்ஸ் ஏறமுகமாகவும் 29 பங்குகள் இறங்குமுகமாகவும் இருந்தன அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில இனிமேல் என்ன நடக்கலாம் நிப்டிக்கு அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ண போறேன், சார்ட்டுக்கு மாற போறேன். இப்போ நம்ம சார்ட்டை பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ சார்ட்டுக்கு வந்துட்டோம். நிஃப்டினுடைய சார்ட். நிஃப்டினுடைய சார்ட்டை பொறுத்த வரைக்கும் இங்க நம்ம பார்த்தோம்னா இன்னைக்கு நேற்றைய முடிவு விலையை ஒட்டி இறங்க ஆரம்பித்தது, தொடர்ந்து இறங்கிட்டே இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்கோர்ஸ் நான் உங்களுக்கு ஸ்பாட்லைட்ல கூட அப்படிதான் கொடுத்துருப்பேன், ஈக்விட்டி ப்ரோல கூட அப்படிதான் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஈக்விட்டி ப்ரோல நம்ம பார்க்கலாம் எப்படி கொடுத்துருக்கேன்றது. ஓகே, ஸோ நேத்திக்கு இறங்கிய லாபம் இல்லையா, 10,120 உடைச்சி கீழ் நோக்கி வந்தது. இதை நீங்க சரியா பயன்படுத்திருப்பீங்க நம்புறேன். அடுத்தது இன்னைக்கும் 10,070 அப்படின்றது முக்கியமான ஒரு support லெவலாக இருந்தது. அதை என்ன பண்ணிருக்கு அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ நம்ம பார்க்க வேண்டியது அப்படின்னு பார்க்கும்போது ஓகே, ஸோ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் அதனுடைய நகர்வு அப்படின்றது உங்களுக்கு கீழே தொடர்ந்து இறங்கிட்டே வந்தது. நமக்கு futures nifty கூட செக் பண்ணி பார்த்தரலாம். ஏன்னா அது வியாபாரம் பண்ண உங்களுக்கு உதவும் அப்படின்றதுனால நான் அது கூட செக் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ futures nifty எப்படி நமக்கு வேலை செய்யுது அப்படின்றதையும் நம்ம இந்த சார்ட்லேயே பார்க்கலாம். ஏறக்குறைய நான் உங்களுக்கு இன்னைக்கு கொடுத்திருந்த லெவலை கூட நீங்கள் சரியாக பயன்படுத்தியிருந்தீங்கன்னா ஈக்விட்டி ப்ரோவில் 10,070 அதை உடச்சி கீழே போகும்போது 10,020 நோக்கி போகும்ன்ற மாதிரி நம்ம கொடுத்துருந்தோம். இன்னைக்கு கிட்டத்தட்ட அதுதான் நடந்திருக்கு. இல்லை, ஏறக்குறைய 10,070ன்றது இந்த எல்லை. ஸோ இந்த எல்லையை உடைச்சி இந்த கீழே போகும்பொழுது குறைந்தபட்சமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தொட்ட எல்லை 10,024 அப்படின்ற எல்லையை நோக்கி வந்திருக்கு. 10,020 நோக்கி போகும்னு சொன்னோம். 10,024 வரைக்கும் இறங்கி இருக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய லாபம் தான் இல்லையா? ஸோ 10,070ல இருந்து ஒரு நீங்க 30ல இருந்து 35 புள்ளி பிடிச்சா ரொம்ப நல்ல விஷயம். ஆனா நகர்ந்தது என்னமோ 45 புள்ளி கிட்ட நகர்ந்திருக்கு, 45 46. அதுல ஒரு 30 35 புள்ளி intraday ல பிடிச்சிங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்றத நீங்க நினைவுல வச்சுக்கணும். ஓகே, ஸோ இப்போ நம்ம nifty யை பொறுத்த வரைக்கும் இது futures nifty. இது futures nifty யை பொறுத்த வரைக்கும் டெய்லி சார்ட்ல பார்த்துடலாம் எந்த நிலைமையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. டெய்லி சார்ட்ல பார்க்கும் பொழுது ஒரு விஷயத்தை நம்ம கவனிச்சோம்னா இந்த இடத்துல ஒரு ஸ்பின்னிங் டாப், அது முழுவதும் மறைத்த மாதிரியான ஒரு பியர் கேண்டில். இது வந்து பேரிஷ் என்கல்ஃபிங் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல நமக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு வீக்னஸை காட்டிட்டு இருக்கு. இதை நான் லைன் சார்ட்டா போட்டு காமிக்கும் போது ஒரு டாப் ஃபார்மேஷன் அப்படின்னா ஒரு resistance லெவல் இங்க ஃபார்ம் ஆயிருக்கு, கீழ் நோக்கி இறங்கவும் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த இறக்கம் அப்படின்றது அடுத்த கட்டமா எதை நோக்கி போகலாம் அப்படின்னு நம்ம யோசிக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா இதை வந்து ஒரு பெரிய இறக்கமா எடுத்துக்கலாமான்னு எடுத்துக்க முடியாது. இந்த ஏற்றத்தினுடைய இறக்கமா தான் இப்போ நடந்துட்டு வருது அப்படின்னால இதை கூட நம்ம ஒரு லெவல்ல கூட போட்டு பார்க்கலாம். இது வந்து இந்த எல்லையில் இருந்து ஏற ஆரம்பிச்சிருக்கு இல்லையா? ஸோ இந்த எல்லையிலிருந்து ஏற ஆரம்பிச்சு அதன் பிறகு அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இந்த 10,149 150ன்றது ஒரு தடைநிலையா இருக்கு. அப்போ இது எங்கிருந்து ரீபவுண்ட் ஆகலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஏற்றத்தினுடைய இந்த லெவல் கூட 9980 அப்படின்ற லெவல் முக்கியமான ஒரு லெவல். இந்த லெவல்ல இருந்து ரீபவுண்ட் ஆரம்பிச்சா இதை ரீட்ரேஸ்மெண்ட்டா நம்ம கன்சிடர் பண்ணலாம். அதன் பிறகு இந்த 9918ன்ற எல்லையிலிருந்து அது மேல் நோக்கி திரும்பும் பொழுது இந்த 10,150ன்ற எல்லை முதல் தடை நிலையாக இருக்கும். இதை உடைக்கும் போது பெரிய ஏற்றம் வரலாம். அதே சமயம் இந்த 9980 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த support லெவல் அப்படின்றது உடைக்கப்பட்டால் அப்படின்னா முதல் கட்ட இறக்கமாக எதை நோக்கி போகலாம்? 9720. ஏற்கனவே நான் உங்களுக்கு ஸ்பாட் லைட்ல 9720 முக்கியத்துவத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தேன். இந்த 9720 உடைச்சிடுச்சுன்னா ஒரு இடைக்கால இறக்கம் வரும் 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 வரும். ஓகேவா? ஸோ இதுதான் நம்ம தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே வரோம். இப்போ இது இந்த ரீட்ரேஸ்மெண்ட்ல இருக்கிறதா தான் எடுத்துக்கணும். இது ஒரு டவுன் ட்ரெண்டா இப்போதைக்கு எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனாலும் கூட நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், இந்த எல்லை ஒரு முக்கியமான ஒரு எல்லையாக கூட நம்ம பார்க்கலாம். Okay, so 9960. Okay, so இந்த எல்லை இப்போதைக்கு கீழே கூட போயிடலாம். நம்ம 9960, 950 இந்த எல்லை தான். ஓகே, ஸோ 9940ன்னு எடுத்துக்கலாம். 9940 இப்போதைய support லெவல். இங்க இதை உடைக்காத வரைக்கும் அது ரீபவுண்ட் ஆகும்போது இது பையிங் ஏரியா கூட நம்ம கன்சிடர் பண்ண முடியும். ஒருவேளை 9940 உடைக்கப்பட்டால் அப்படின்னு சொல்லும்போது வீக்னஸ் ஸ்டார்ட் ஆகும்னு சொன்னேன். அப்போ அந்த 720 நோக்கி அது நகர வாய்ப்பு உண்டு. ஸோ முக்கியமான எல்லைகளாக இப்போ 9940 நம்ம futures நிஃப்டியில பார்த்துட்டு இருக்கிறோம். futures நிஃப்டியில பார்த்துட்டு இருக்கிறோம். இமீடியட் support ஜோனாக 9940 வச்சிருக்கோம். இதுக்கு கீழே போகும்பொழுது 9720ன்றது ஒரு குரூஷியல் லெவல் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஓகே, ஸோ இந்த லெவல் உடைச்சிடுச்சு அப்படின்னா ஒரு இன்டர்மீடியரி டவுன் ட்ரெண்ட் ஆரம்பிக்கலாம்ன்றதையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஓகே, ஸோ இதை நான் வந்து ஒரு வீக்லி சார்ட்ல கூட போட்டு பார்க்கலாம். இங்க ஒருவேளை இன்னைக்கு முடியறது இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி முடிய ஆரம்பிச்சா இந்த இடத்துல ஒரு டோஜியோ இல்லை கிரேவ் ஸ்டோன் டோஜி மாதிரி, ஏன்னா மணி இப்போ 3:24 ஆகுது இல்லையா, இல்லை ஒரு 5 மினிட்ஸ்ல இதே லெவலில் முடிஞ்சாலும் இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி முடிஞ்சாலும் சரி, இது வந்து இன்னொரு இறக்கத்திற்கு தன்னை தயார் பண்ணதாக எடுக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், ட்ரெண்ட் அப்ல இருக்கு. அதனால இப்போ பெருசா உடனே கிராஷ் ஆயிடும் இறங்கிடும் அப்படின்னு ஒரு வியூக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் நம்ம முக்கியமான எல்லைகளாக 2 எல்லைகளை கொடுத்துருக்கேன். அந்த எல்லைகளை மனதில் வைத்துக் கொண்டு அதை உடைக்காத வரை நீங்கள் வாங்கி விற்கும் நபராக, முதல் கட்டமாக கொடுத்திருக்கிறது தான் வாங்கி விற்கும் நபராக இருக்க வேண்டும். அது உடைக்கப்பட்டால் வியாபாரி கருதிகளால் விற்று வாங்கும் நபராக மாற வேண்டும். ரைட். ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிற இந்த தகவல் அப்படின்றது கிளியரா இருக்கா? ஸோ nifty அப்படின்றதுல நம்ம படிச்சுட்டு இருக்கிறது futures Nifty. Okay, futures Nifty பற்றி படிச்சுட்டு இருக்கிறோம். இது உங்களுக்கு தெளிவா இருக்கா? ஏதாவது டவுட் இருக்கா? So any doubt? So will move to the next item in our agenda.
கிளியரா இருக்கா? Okay, fine. 9740 அப்படின்ற இடம் வந்து முக்கியமான இடம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். 9720 அப்படின்ற இடம் முக்கியமான இடமா கொடுத்துருக்கேன். அப்போ வாங்கலாமா அப்படின்றது தான் அருணோட கேள்வியா இருக்கு. எப்பவுமே நம்ம அந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை படிச்சிருப்போம் இல்லையா, உங்களுக்கு நினைவு இருக்கும். ஸோ அந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் அப்படின்றத உங்களுக்கு அனுமதி கொடுத்தால் அது கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த 9740ல வந்துச்சுன்னா அங்கே நம்ம buy பண்ணா நம்ம ஸ்டாப் loss எதுவாக இருக்கணும், 9700ஆவது இருக்கணும். அப்படி இருக்கும்போது 40 பாயிண்ட்ஸ் நம்ம ரிஸ்க் எடுக்கிற ஆளாக இருக்கணும். ஓகே, ஸோ 40 பாயிண்ட்ஸ்ன்னு சொல்லும்போது இன்டூ 75 இல்லையா? ஸோ 75, 750, 750, ஓகே ஆயிட்டு 3000 பாயிண்ட் நம்ம 3000 ரூபா ரிஸ்க் எடுக்கிற ஆளாக இருந்தால் அந்த இடத்துல நம்ம அதை வந்து என்டர் பண்ணலாம். ஓகே அருண், ஃபாலோ பண்றீங்களா? 3000 அப்படின்றதா உங்களுடைய ரிஸ்க் பிளானா இருக்கும். ஓகே அருண், கிளியர்? நீங்க கேட்ட டவுட்டுக்கான விடையை நான் கொடுத்துட்டேன்.